வணக்கம். இந்த manathai vellungal என்ற புதிய நிகழ்ச்சியில் உங்கள் அனைவரையும் மீண்டும் சந்திப்பதில் மிக்க மிக்க மகிழ்ச்சி. மனம் ஒரு காட்டு குதிரையைப் போல் இருக்கிறது. இதற்கு நாம் எப்படி கடிவாளம் இடுவது? இதை பற்றி நாம் இந்த நிகழ்ச்சியில் தெரிந்து கொள்ள இருக்கிறோம். மனதின் இயல்புகள் தான் என்ன? இந்த கேள்விகளுக்கு பதிலளிக்க வருகிறார் நமது ராஜயோகி பிரம்மகுமார் பாண்டியமணி அவர்கள். இவர் கடந்த 40 ஆண்டு காலமாக ராஜயோகத்தை பயின்றும் பயிற்றுவித்தும் வருகிறார். இவர் பிரம்மகுமாரி இயக்கத்தின் வேல்யூ எஜுகேஷன் துறையின் இயக்குநராய் இருக்கிறார். வணக்கம் பிரதர், ஓம் சாந்தி.
வணக்கம், ஓம் சாந்தி.
சென்ற சில நிகழ்ச்சிகள்ல நம்ம மனதை பத்தி பார்த்துட்டு வரோம். மனதின் இயல்பு என்ன என்பதை பற்றி மேலும் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். மனது சில விஷயங்களை பார்க்குது, அதை தனக்கு தெரிந்ததை ஒப்பிட்டு அதை ஏற்றுக்கொள்வது அதோடைய இயல்பா இருக்கு. இது சரிதானா?
நீங்கள் சொல்கிறது உண்மையிலே கரெக்டு. ஏதாவது ஒன்றை தெரிந்த ஒன்றை தான் அது ஏற்றுக்கொள்ளும். அதற்காக நாம் மனதிற்கு எந்த ஒரு செய்தியையோ அல்லது நிகழ்வையோ கொடுக்கும் பொழுது ஒரு உவமையுடன் தான் கொடுக்க வேண்டியிருக்கின்றது. உங்களுக்கே தெரியும் கல்வி என்பது என்ன. தெரிந்த ஒன்றின் மூலமாக தெரியாத ஒன்றை தெரிந்து கொள்வதுதான் கல்வியாகும். அதை ஆங்கிலத்தில் ஃப்ரம் அன்னோன் டு நோன் என்று கூறுவார்கள். அதே போன்றுதான் இந்த மனதிற்கு கூட தெரியாத ஒன்றை தெரிய வைப்பதற்காக தெரிந்த ஒன்றோடு உவமையுடன் நாம் கூற வேண்டி இருக்கின்றது. உதாரணமாக இப்பொழுது நான் ஆத்மா, ஒரு ஜோதியாக இருக்கின்றேன், புள்ளியாக இருக்கின்றேன், நான் ஒரு உயிர் சக்தியாக இருக்கின்றேன் என்று கூறினால் அந்த மனம் அதை எப்படி பார்க்கும்? அது எந்த கோணத்திலே பார்க்கும்? அதை எப்படி ஒரு பரிணாமமாக ஏற்றுக்கொள்ளும்? அதற்கு சற்று சிரமமாக இருக்கின்றது. அதற்கு நாம் சுலபமாக ஆக்குவதற்காக ஒரு முறையை பயன்படுத்துகின்றோம். ஆகவே கூறும்பொழுது வானத்து நட்சத்திரம் போன்று அது ஒரு புள்ளி வடிவமாக பிரகாசமாக இருக்கின்றது என்று கூறும்பொழுது அந்த மனதிற்கு ஏற்றுக்கொள்வது சுலபமாக இருக்கின்றது. ஏனென்றால் இந்த கண்கள் மூலமாக ஸ்தூலமாகவே இந்த நட்சத்திரத்தை அது பார்க்கின்றது. எப்படி நட்சத்திரமானது ஒரு புள்ளியாக இருக்கின்றதோ அதிலிருந்து அலை அலையாக ஒளிகள் வெளிவருகின்றனவோ அதே போன்றுதான் நான் ஆத்மாவும் இருக்கின்றேன் என்று அது சுலபமாக புரிந்து கொள்கின்றது. ஆகவே மனதிற்கு நாம் கொடுக்கும் பொழுது அறிந்த ஒன்றை உவமையாக கொடுக்கும் பொழுதுதான் அது அறியாத ஒன்றையும் புரிந்து கொள்ள ஏதுவாக ஆகின்றது.
இது வந்து சில விஷயங்கள் வந்து நம்ம பார்க்குறோம் வாழ்க்கையில. ஒருத்தர் வந்து ரொம்ப குண்டா இருக்காரு, ரொம்ப குள்ளமா இருக்காருன்னா கத்திரிக்காய் மாதிரி இருக்காரு அப்படின்னு சொல்றதும் இது மாதிரி தானா?
அதுவும் உண்மைதான். ஏன்னா நம்ம கூட பேசும்போது கூட உவமையில தான் பேசுகிறோம். ஏன் அப்படி பேசுகிறோன்னா, அந்த பேசுகிற விஷயத்துக்கு ஒரு பொருள் இருக்குது. அந்த விஷயத்தை எதிரில் உள்ளவர் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக தான். ஏன்னா நாம் கூட பார்த்தீங்கன்னா என்னுடைய மனதில் எழுகின்ற எண்ணங்களை உங்களுடைய மனதில் நான் கொண்டு வருவதற்கு தான் கருத்து பரிமாற்றமே செய்து கொள்கின்றேன். உதாரணமாக இப்போ நாம் ரெண்டு பேரும் என்ன பண்ணிகிட்டு இருக்கோம்?
உரையாடல் பண்ணிட்டு இருக்கோம், கலந்துரையாடல்,
நீங்கள் சொல்கிறீங்க உரையாடல் பண்ணி கொண்டு இருக்கிறோம்னு. ஆனால் வெறும் உரையாடல் தான் இங்கே நடக்கின்றதா?
கருத்து பரிமாற்றம் நடக்கிறது.
இந்த கருத்து பரிமாற்றம் எப்படி நடைபெறுகிறது? முதலில் எனது மனதிலே எண்ணங்கள் உதிக்கின்றன. இந்த எண்ணங்கள் கருத்தாக உருவாகுகிறது. ஃபார்மிங் ஆஃப் ஐடியாஸ் என்று ஆங்கிலத்தில் கூறுகின்றோம். இந்த ஐடியாஸை உங்களுடைய மனதில் கொண்டு சேர்க்க வேண்டியது தான் இப்போ என்னுடைய கடமை. அப்போ நம்ம ரெண்டு பேருக்கும் இடையில இந்த கருத்து பரிமாற்றத்திற்காக ஒரு மொழி தேவையாக இருக்கின்றது. நான் வேறு மொழியில் கூட பேசலாம். உதாரணமாக ஹிந்தியில் கூட நான் பேசிவிடலாம். ஆனால் உங்களுக்கு ஹிந்தி தெரியாது. ஆக அதை நீங்கள் புரிந்து கொள்ள முடியாது. அப்போ நம்ம ரெண்டு பேருக்கும் பொதுவான ஒரு மொழி தமிழை நான் தேர்ந்தெடுத்து என்னுடைய கருத்துக்களை தமிழ் மொழியில் மொழிபெயர்க்கிறேன். அந்த மொழிபெயர்த்த தமிழில் உள்ள கருத்துக்களை நான் உங்களிடம் சேர்ப்பதற்காக என்னுடைய வாயை பயன்படுத்துகின்றேன். ஆக அந்த மொழியை நான் சப்தமாக மாற்றுகிறேன். சப்தமாகி மாற்றி நான் உங்களிடம் அதை சேர்ப்புகின்றேன். உங்களுடைய காதுகளில் இந்த சப்தம் மட்டும்தான் வருகின்றது, அது மொழியாக வருவதில்லை. இந்த சப்தத்தை கேட்கின்ற உங்களுடைய பிரெயினானது அந்த சப்தம் எந்த மொழியைச் சேர்ந்தது என்பது அறிந்திருக்கின்ற காரணத்தினால் அது மொழியாக மாற்றுகின்றது. மொழியாக மாற்றியவுடன் உங்களுடைய புத்தியானது அதை புரிந்து கொள்கிறது. அதை புரிந்து கொண்டு அதற்கு ஏற்ப நீங்கள் ரெஸ்பான்ஸ் செய்கின்றீர்கள். தலையை ஆட்டுகின்றீர்கள், இல்லை சரி என்று கூறுகின்றீர்கள், அல்லது தவறு என்று கூறுகின்றீர்கள். ஆக என்னுடைய கருத்தை உங்களுடைய மனதில் கொண்டு வருவதற்காக மொழியை நான் ஒரு ஊன்றுகோலாகத்தான் பயன்படுத்துகின்றேன். மொழி என்பது வேற ஒன்றுமல்ல, நாம் கருத்து பரிமாறிக்கொள்வதற்காக, எண்ணங்களை பரிமாறிக்கொள்வதற்கான ஒரு சாதனமாகத்தான் நாம் பயன்படுத்தி கொள்கின்றோம். ஆனால் இன்றைய உலகத்தினரோ அந்த மொழியின் மீதே பிரச்சனைகளை கொண்டு வருகிறார்கள். சண்டை சச்சரவுகள் வந்து விடுகின்றன. இதனுடைய ஆழமான ரகசியத்தை புரிந்து கொண்டோமானால் இந்த கருத்து பரிமாற்றம் என்பது எண்ணங்களை பரிமாறிக்கொள்வதற்கு ஒரு சாதனமாக மட்டுமே இந்த மொழியை நாம் பார்க்க வேண்டுமே தவிர மொழியின் மீது பற்று என்பது கொண்டு நாம் பிரச்சனைகளை பெரிதாக்கி கொள்ளவே கூடாது.
சின்ன வயசுல வந்து சில விஷயங்கள் நடக்குது, அது வந்து ஆழ் மனசுல போய் சேர்ந்துருது. அந்த விஷயம் மறந்து விட்டாலும் அந்த அதோடைய பாதிப்புங்கிறது பிற்காலத்துல கூட இருக்கு. That is, சில தாட்ஸ் வந்து ரிப்ரெஸ் ஆயிடுது உள்ளுக்குள்ள.
இதை பற்றி ஒரு விளக்கம் நீங்க தர முடியுமா?
நிச்சயமாக. ஏனென்றால் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், எந்த விஷயத்தை அல்லது நிகழ்வை அல்லது ஒரு செயலை நாம் திரும்ப திரும்ப செய்கின்றோமோ அது நம்மளுடைய உணர்வு மனத்திலிருந்து ஆழ்மனத்தில் பதிந்து விடுகிறது. அதை தான் நாம் ஆன்மீகத்தில் சம்ஸ்காரம் என்று கூறுகின்றோம். அந்த சம்ஸ்காரத்திலிருந்து மறுபடியும் எண்ணங்கள் உதயமாகின்றன. ஆகவேதான் அதனால் நாம் பாதிக்கப்படுகின்றோம். ஆகவே மனதிற்கு ஓய்வளிக்க நாம் கற்றுக் கொடுக்க வேண்டும். மேலும் மனதை நாம் எப்பொழுதும் உற்சாகமாக வைத்திருப்பதற்கான ஒரு நெறிமுறைகளை நாம் நன்றாக தெரிந்திருக்க வேண்டும்.
மனது வந்து கரெக்டான அந்த பதிவுகளை வந்து கரெக்டாக உள்ள வந்து ஃபைல் மாதிரி ஆர்டர்ல வைக்கலன்னா நமக்கு உள்ளுக்குள்ள குழப்பம் ஏற்படுது. இதற்கு தீர்வு என்ன? வேற என்ன முறை இருக்கு?
நீங்கள் சொல்கிறது ரொம்ப கரெக்டு. ஏன்னா எப்படி வந்து பாருங்கள், ஒரு 1000 புத்தகங்கள் ஒரு குமிழாக குவிந்து இருக்கின்றன என்று வைத்து கொள்ளுங்கள். நாம் அதிலேருந்து ஒரு குறிப்பிட்ட புத்தகத்தை எடுக்கணும்னா நமக்கு ரொம்ப கஷ்டம், அதுலேருந்து நாம் அதை தேர்ந்து எடுக்கிறது. அதே நேரத்தில் ஒரு நூலகத்தில் பார்க்குறோம், ஆயிரக்கணக்கான புத்தகங்கள் இருக்கின்றன, அடுக்க வைக்கப்பட்டிருக்கின்றன. எந்த புத்தகம் எங்கு இருக்குது என்பதை நாம் வெகு சுலபமாக கண்டு அதை எடுத்து விடுகின்றோம். ஆக எங்கு நாம் நினைவுபடுத்தும் பொழுது நமது மனதிலிருந்து சிந்தனைகளை வெளியிலே கொண்டு வர வேண்டும். ஆக கொண்டு வருவதற்கான நாம் முயற்சியை செய்கின்றோமே தவிர அதை எப்படி வைக்க வேண்டும் என்ற சரியான முறை நமக்கு தெரியாமல் இருக்கின்றது. நாம் வைப்பது சரியாக இருந்தால்தான் எடுப்பது சுலபமாக இருக்கும். ஆகவே நம் மனதிற்கு கோப்புகளிடையே அதை பதிவாக வைப்பதற்கு நாம் ஒரு ஆர்டரை பயன்படுத்த வேண்டும். நான் ஏற்கனவே கூறினேன், மனது என்பது அறிவு சார்ந்த ஒன்று அல்ல, அது ஒரு உணர்வு சார்ந்த ஒன்றுதான். ஆகவே அதற்கு கொடுக்கும் பொழுதே நாம் ஒரு முறையாக, வரிசையாக, ஒரு பொருள் பொதிந்ததாக, தொடர்புடைய ஒன்றாக கொடுத்து விட்டோமானால் அதிலிருந்து திரும்ப பெறுவது நமக்கு மிகவும் இலகுவாக ஆகிவிடுகின்றது.
அடுத்தது வந்து மூளையை பத்தி பேசுற போது நியூரோ பிளாஸ்டிசிட்டின்னு சொல்றாங்க. புது புது விஷயங்கள் மூளைக்கு ஈஸியா கத்துக்க முடியும்னு சொல்றாங்க. அது மாதிரி மனதுக்கும் இந்த இயல்பு இருக்கா? புது புது விஷயங்களை கத்துக்கொள்ளக்கூடிய அந்த இயல்பு மனதிற்கும் இருக்கிறதா?
நிச்சயமாக. ஏனென்றால் புதிய விஷயங்களை அது கேட்கும்போது பழைய பரிணாமங்களை அதை திரும்ப பெறுவதே இல்லை. ஆகவே எப்பொழுதும் புதிய விஷயங்களை நாம் கற்றுக்கொள்ளும் பொழுது மனதம் மகிழ்ச்சி அடைகின்றது, புத்துணர்வாக இருக்கின்றது. உதாரணமாக இதுவரை நாம் கேட்டு வந்த விஷயங்கள் வேறாக இருந்தும் பொழுது புது விஷயங்களை நாம் கேட்கும் பொழுது மனது சிந்திக்க ஆரம்பிக்கின்றது, அது ஆராய ஆரம்பிக்கின்றது. உதாரணமாக பிரம்மகுமாரிகளுடைய ராஜயோகத்திலே பல விஷயங்கள், புது புது விஷயங்கள் இங்கு சொல்லித்தரப்படுகின்றன. உதாரணமாக தன்னை பற்றிய அறிமுகம். இதுவரை தன்னை பற்றி நாம் ஒரு உடலாக கருதுகின்றோம், அல்லது ஒரு தேசத்தினராக, ஒரு மொழியினராக, அல்லது ஒரு பாலினராக நாம் கருதப்படுகின்றோம். ஆனால் உண்மையில் நான் என்று கூறுவது இந்த உடலுக்கு அப்பாற்பட்ட ஒரு சக்தி, உயிர் சக்தி, அதுதான் நான் என்று கூறுகின்றது. ஆகவேதான் எனது உடல் என்று கூறுகின்றது என்ற ஒரு புது கருத்தை அவர்கள் கொடுக்கின்றார்கள். இரண்டாவது, இறைவனை பற்றிய புது கருத்துக்களையும் கொடுக்கின்றார்கள். இறைவனை பற்றி நாம் பலவிதமாக கேட்டு வந்திருக்கின்றோம், பல ஜென்மங்களாக கேட்டு வந்திருக்கின்றோம், பல புத்தகங்களில் படித்து வந்திருக்கின்றோம். ஆனால் அனைத்திற்கும் பொதுவான ஒன்றாக, அனைவரும் ஏற்றக்கூடிய ஒன்றாக இறைவன் ஜோதி சொரூபமானவர். அவரும் ஆத்மாவை போன்றே புள்ளி வடிவமாக இருக்கின்றார். அவர் மூன்றாவது உலகத்திலே வசிக்கின்றார். அவர் இந்த கலியுகத்தினுடைய கடைசி காலகட்டத்தில் தற்பொழுது நடந்து கொண்டிருக்கின்ற சங்கமுகத்தில் வருகின்றார் என்ற புது கருத்துக்கள் நமக்கு அளிக்கப்படுகின்றன. இதைவிட ஒரு வித்தியாசமான மிகவும் இன்ட்ரெஸ்ட் விஷயம் என்று கூறினால், இறைவனுடைய படைப்பு என்ன? இறைவன் படைக்கின்றாரா? படைக்கின்றார் என்றால் என்ன படைக்கின்றார்? எப்படி படைக்கின்றார்? எப்போது படைக்கின்றார்? இந்த படைப்பினுடைய ரகசியம், அதாவது ஒரு மனித ஆத்மா அதிகபட்சமாக எத்தனை ஜென்மங்கள் எடுக்கின்றன, எப்படிப்பட்ட நிலையிலிருந்து, அதாவது சாத்வீகமான நிலையிலிருந்து தமோ பிரதானமான நிலைக்கு எப்படி வருகின்றது என்பதை பற்றியெல்லாம் புது புது கருத்துக்களை கூறும்பொழுது நமது மனது அதிகமாக ஆர்வமுடையதாக, உற்சாகமுடையதாக ஆகிவிடுகின்றது. ஆகவே புதிய கருத்துக்களை, புது புது விஷயங்களை ஆத்மாவிற்கு, அதாவது மனதிற்கு கொடுத்து கொண்டே இருங்கள். அது பழைய விஷயங்களிலிருந்து தன்னை தாமாகவே விடுவித்துக் கொள்ளும் என்பதுதான் நடைமுறையில் ஒரு வாழ்க்கையின் நெறிமுறையாக இருக்கின்றது.
அடுத்த கேள்வி மனதிற்கு இயல்பாகவே ஒருமுகப்படுத்தக்கூடிய ஒரு தன்மை இருக்கா? சில வீடுகளில் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒன்று யோசிச்சுட்டே இருப்பாங்க, ரொம்ப ஆழ்ந்து யோசிச்சுட்டு இருப்பாங்க. அப்புறம் சாவியை தேடிட்டு இருப்பாங்க, சாவியை கொண்டு வேற எங்கேயாவது மாட்டிடுவாங்க. வீடு நாள் முழுக்க சாவியை தேடிட்டு இருப்பாங்க. ஏன்னா அவங்க எண்ணங்கள் முழுக்க வேற விஷயத்துல ஒருமுகப்பட்டு போச்சு. சில பெண்மணிகள் இருக்கலாம், வீட்டுல வேலையை முடிச்சுட்டு வெளியில வந்துடலாம், வேற ஏதோ சிந்தனையில ரொம்ப ஆழ்ந்து யோசிக்கிறதுனால கேஸ் மூடுனேனா இல்லையான்னு கூட தெரியல அப்படிம்பாங்க. சில பேர் ஸ்டேஷன்லயோ ஒரு பஸ் ஸ்டாண்ட்லயோ இருந்துட்டு பஸ்ஸை கூட மிஸ் பண்ணிடுவாங்க. ஏன்னா எண்ணங்கள் வேற எங்கேயோ இருக்கும், ஒருமுகப்பட்டு போயிருக்கும். கண் முன்னாடி எது இருந்தாலும் அது கண்ணுக்கு தெரியாமல் இருக்கும். இது ஒரு மனதின் இயல்பு தானா?
உங்களுடைய கேள்வியில ஒரு சின்ன திருத்தத்தை நான் கொண்டு வரலான்னு நினைக்கிறேன். ஏன்னாக்கா மனம் என்பது ஒருமுகப்படக்கூடிய ஒன்று அல்ல. ஒருமுகப்பட்டால் அது எந்த தவறுகளையுமே செய்யாது. மனம் சிதறும் பொழுதுதான் ஒன்றிலிருந்து கவனம் இன்னொரு பக்கம் சென்று விடுகின்றது. ஏதாவது ஒரு விஷயத்தை, தேவையற்ற விஷயத்தை நாம் யோசிக்கும் பொழுது, சிந்திக்கும் பொழுது தேவையான ஒன்றை மறந்து விடுகின்றோம். அதை நாம் ஒருமுகப்படுத்தக்கூடிய தன்மை என்று கூற முடியாது. ஏனென்றால் மனத்தை ஒருமுகப்படுத்துவதற்கு பயிற்சி என்பது அத்தியாவசியமாக இருக்கின்றது. மனம் ஒருமுகப்படும் போது சரியானதை எந்த நேரத்தில் எதை செய்ய வேண்டுமோ, எப்படி செய்ய வேண்டுமோ அதை சரியாகவே செய்துவிடும். இன்னொன்று, மனதினுடைய ஒரு சிறப்பு அம்சம் என்னவென்றால் மனதிற்கு இன்ட்யூஷன் என்ற ஒரு சக்தியும் இருக்கின்றது. வெறுமனே ஆய்வு செய்யக்கூடிய மனம் அல்ல, வெறும் சிந்தனைக்கூடிய மனம் அல்ல, இதில் இன்ட்யூஷன் இருக்கின்றது. இந்த இன்ட்யூஷன் என்பது மனதிற்கு உடனடியாக உங்களுக்கு அதை காட்டி கொடுத்துவிடும். உதாரணமாக, நான் ஒரு பேருந்திலே பயணம் செய்து கொண்டிருக்கின்றேன். என்னுடைய மனம் ஆழ்ந்த தியானத்தில் இருக்கின்றது. நான் இறைவனுடன் உரையாடலை செய்து கொண்டிருக்கின்றேன். அவருடன் என்னுடைய சம்பந்தத்தை ஏற்படுத்தி கொண்டு எனது நேரத்தை பயனுடையதாக செய்து கொண்டிருக்கின்றேன். அந்த நேரத்தில் நான் இறங்க வேண்டிய இடம் வந்தவுடன் ஒரு வினாடியில் எனது மனதானது இன்ட்யூஷன் மூலமாக எனக்கு சொல்லிவிடும், இப்பொழுது நீ இறங்க வேண்டிய இடம் வந்துவிட்டது, நீ இறங்கலாம் என்று. நான் இறங்குவதற்காக எந்த ஒரு ஏற்பாடையும் செய்யவில்லை. அதற்கான நான் கடிகாரத்தையும் பார்க்கவில்லை. அல்லது வெளியிலே நோக்கி எந்த ஊர் வந்திருக்கின்றது, இன்னும் எவ்வளவு நேரத்தில் நாம் செல்ல போகின்றோம் என்பதெல்லாம் நான் பார்க்காமல் இருந்தாலும் கூட எனது மனது ஒருமுகப்படும் போது அதனுடைய அளப்பரிய சக்திகளை நாம் வெளிக்கொண்டு வர முடிகின்றது. ஆக மனதை ஒருமுகப்படுத்துவதற்கு ஒரு பழக்கத்தை நாம் கொண்டு வர வேண்டும். இது பழக்கத்தின் மூலமாகத்தான் அடைய முடியுமே தவிர வெறுமனே ஒருமுகப்படுத்துதல் என்றால் என்ன, அதை எப்படி செய்வது என்பதை படிப்பதன் மூலமாகவோ தெரிந்து கொள்வதின் மூலமாகவோ ஆம் நிச்சயமாக அந்த ஒருமுகப்படுத்த முடியாது. இதற்கு பயிற்சி அவசியமாக இருக்கின்றது.
அடுத்தது வந்து சில விஷயங்களுக்கு நம்ம பிடிக்காத விஷயங்கள் இருக்கும். அந்த விஷயங்களை அடுத்தடுத்து செஞ்சுட்டே இருக்கிற போது மனது சோர்வடைய காரணமா இருக்கு. இது வந்து இயல்பா, மனதுடைய இயல்பா?
நீங்கள் ரொம்ப கரெக்டாக சொன்னீங்க. இப்போ நம்ம ஆஃபீஸுக்கு வேலைக்கு போகிறோம் அல்லது தொழில்துறைக்கு போகிறோம், அங்கே வேலை செய்கிறோம், அங்கே களைப்படைந்து விடுகின்றோம். மாலையில் நம்ம எப்படா வீடு திரும்புவோம் என்று நினைக்கின்றோம். அல்லது வாரத்தில் ஒரு நாளைக்கு எனக்கு விடுமுறை வேண்டும் என்று கூட நான் கூறுகின்றேன். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா சில பெண்கள் வீட்டில் அதிகாலையிலேருந்து இரவு வரைக்கும் நிறைய வேலை செய்கிறாங்க, தொடர்ந்து வேலை செய்கிறாங்க.
அவங்க ஓய்வு என்பது எடுப்பதில்லை. ஆனாலும் அவர்கள் களைப்பு அடைவதில்லை. என்றாவது அவர்கள் தங்களுடைய தினசரி வேலையிலிருந்து இன்று எனக்கு ஓய்வு கொடுங்கள், நான் சாப்பாடு செய்ய மாட்டேன், எனக்கு முடியாது என்று கூறியிருக்கின்றார்களா? குறைவே இல்லை. எத்தனை தான் அவர்களுக்கு இக்கட்டான சூழ்நிலை இருந்தாலும் கூட, அவர்கள் தளர்வு இருந்தாலும் கூட, அந்த தளர்வை அவர்கள் பொருட்படுத்தாமல் இருக்கின்றார்கள். அதற்கு காரணம் என்ன? காரணம் அவர்களுடைய அன்பாக செய்வதுதான். ஒரு செயலை செய்யும் பொழுது ஆர்வத்துடன் செய்கின்றார்கள். அதனால் அவர்களுடைய மனம் என்பது தளர்வு அடைவதில்லை. உதாரணமாக ராஜ யோகிகள் யார் ஒருவர் இந்த தியான பயிற்சியை செய்து கொண்டிருக்கின்றாரோ அவர் ஒரு நாளைக்கு குறைந்தது 16 மணி நேரம் கூட உழைத்து கொண்டே இருக்கின்றார். வெறும் மனதளவில் மட்டுமல்ல, உடலளவில் கூட உழைக்கின்றார். அவருக்கு ஓய்வு என்பது தேவைப்படுவதில்லை. அல்லது மறு விதமாக நான் கூறினால், குறைந்த நேரமாக அவர்கள் ஓய்வு எடுத்தால் கூட அதில் நிறைந்த ஓய்வை அவர்கள் பெறுகின்றார்கள். அதற்கு ஏதுவாக இருக்கின்றது இந்த தியான முறையானது.
மனித மனம் வந்து என்னன்னா பவுண்டரிஸ்குள்ள தான் ஒர்க் பண்ணுது. பார்த்தீங்கன்னா நமக்கே நம்ம வந்து பவுண்டரிஸ் செட் பண்ணிக்கிறோம், ஒரு எல்லைகளை செட் பண்ணிக்கிறோம். இது இப்படிதான், அது அப்படிதான், நான் எனக்கு வந்து இவ்வளவுதான் எனக்கு முடியும் அப்படின்னு சொல்லிக்கிறோம். ஸோ எப்பயுமே மனம் வந்து இந்த மாதிரி ஒரு எல்லைக்குட்பட்ட ஒரு விஷயத்துல தான் போய் மாட்டிக்குதா? இதுக்கு ஒரு விளக்கம்.
நீங்கள் சொல்கிறது ரொம்ப கரெக்டு. இந்த எல்லைக்கு உட்பட்டு தான் மனம் சிந்திக்கின்றது, எல்லைக்கு அப்பாற்பட்டு இது போவதே இல்லை. அதற்கு காரணம் என்ன என்று பார்த்தோமானால் நம்மளுடைய பழக்க வழக்கங்கள் தான். பாருங்கள், நமக்கு பேச கற்றுக் கொடுத்தாங்க, நடக்க கற்றுக் கொடுத்தாங்க, நம்ம கேட்க கற்றுக் கொடுத்தாங்க. ஆனால் நாம் எப்படி சிந்திக்கணும்னு யாருமே கற்றுக் கொடுக்கல. எப்படிப்பட்ட எண்ணங்களை நம்ம எழுப்பணும்னு நமக்கு யாருமே சொல்லித்தரல. அதனால்தான் இறைவன் இப்போ நமக்கு சொல்லி கொடுக்கின்றார், நீங்கள் எப்படிப்பட்ட எண்ணங்களை எழுப்ப வேண்டும், எப்படிப்பட்ட உறவை என்னுடன் வைத்து கொள்ள வேண்டும் என்று கூறுகின்றார். ஆக நமக்கு புதிதாக ஒரு விஷயம் தெரியுது, அப்போ தான் நாம் நம்மளுடைய எல்லைகளை விரிவடைய செய்ய முடிகின்றது. ஏனென்றால் எல்லைக்கு அப்பாற்பட்டு நம்ம போக வேண்டும் என்றால் அதுக்கு ஒரு சுலபமான முறை இருக்கின்றது. என்னவென்றால் நம்மளுடைய எல்லையே நம்ம பெரிதாக ஆக்கி கொள்ளலாம்.
ரொம்ப அழகா இருக்கு.
உதாரணமாக நாம் இப்போ ஒரு வீட்டுக்குள்ளே இருக்கிறோன்னா அந்த வீட்டுக்குள்ளேயே அடைந்து இருக்கின்றோம். வீட்டை விட்டு வெளியில் போனாக்கா அந்த ஊருக்குள்ளே அடைந்து இருக்கின்றோம். அந்த ஊரை விட்டு வெளியில் போகும்போது அந்த நாட்டுக்குள்ளேயே நாம் அடைந்து விடுகின்றோம். அந்த நாட்டை விட்டு வெளியில் போகும்போது, வெளிநாடு போகும்போது இந்த உலகமே நம்மளுடையதாக ஆகிவிடுகின்றது. ஆக எல்லையை பறந்து விரிந்ததாக செய்வது நம் கையில் தான் இருக்கின்றது, நம்மளுடைய மனதில் தான் இருக்கின்றது. ஆகவே தான் பார்த்தீர்களானால் தியான முறையை யார் பயன்படுத்துகின்றார்களோ இந்த தியான பயிற்சியை யார் செய்கின்றார்களோ அவர்கள் எப்பொழுதும் எல்லைக்கு அப்பாற்பட்டு சிந்திக்க ஆரம்பிக்கின்றார்கள். எல்லைக்கு அப்பாற்பட்டு என்று நான் எதை கூறுகின்றேன் என்றால், இந்த உலகம் மட்டுமல்ல, மூன்று உலகத்தையும் அவர் சஞ்சரிக்கின்றார்கள். இந்த சூரிய நட்சத்திர மண்டலங்கள் உட்பட்ட இந்த ஸ்தூல உலகம் இருக்கின்றது. அதன் மேல் ஒரு சூக்ஷ்மமான உலகம் இருக்கின்றது, அதை சப்டில் வேர்ல்டு என்று கூறுகின்றோம். அதற்கு மேல் ஒரு பரந்தாமம் என்ற ஒரு ஆறாவது தத்துவம் நிறைந்த உலகம் இருக்கின்றது. அங்குதான் எல்லைக்கு அப்பாற்பட்ட தந்தை இருக்கின்றார். நமக்கு இரண்டு தந்தைகள் இருக்கின்றார்கள். ஒருவர் இந்த உடலை கொடுத்தவர், அவர் எல்லைக்கு உட்பட்டவர். ஆகவே எல்லைக்கு உட்பட்ட இந்த உடலை கொடுத்திருக்கின்றார். இந்த உலகிலே ஐந்து தத்துவங்களுக்கு உட்பட்ட இந்த உடலை கொடுத்த அவர் இறைவன் என்பவர் வேறு என்பவரை பற்றி தெளிவாக கூறவில்லை. இறைவன் எப்பொழுது இந்த உலகத்தில் பரகாய பிரவேசம் செய்கின்றாரோ அப்பொழுதுதான் அவர் தன்னை பற்றிய அறிமுகத்தை கொடுக்கின்றார். எப்படி ஒரு தந்தை தன்னுடைய அறிமுகத்தை தனது குழந்தைக்கு கொடுக்கிறாரோ அந்த குழந்தையானது அதை ஏற்றிக்கொண்டு அவருடன் அந்த சம்பந்தத்தை வைத்து அதன் மூலமாக அனைத்து பிராப்திகளையும் அடைகின்றதோ அதே போன்று இறைவன் தன்னுடைய அறிமுகத்தை கொடுக்கின்றார். எப்படி நாம் அவருக்கு சம்பந்தம் உடையவர்களாக இருக்கின்றோம் என்று கூறுகின்றார். அவருடன் அந்த சம்பந்தத்தை நாம் ஏற்படுத்தி கொள்ளும்போது இது அனைத்துமே மனது அளவில் தான் நடைபெறுகின்றன. ஏனென்றால் உடல் ரீதியாக இங்கு சம்பந்தம் கிடையாது. ஆத்மார்த்தமாக என்ற வார்த்தையை நாம் இங்கே பயன்படுத்துகின்றோம். அங்கே ஆத்மார்த்தமாக என்கும் பொழுது எண்ணம், உணர்வு மற்றும் நம்மளுடைய நினைவு, இதன் மூலமாகத்தான் நாம் அவருடன் தொடர்பு கொள்ளுகின்றோம். ஆகவே அவரும் ஒரு உயிர் சக்தியாக இருக்கின்றார், நாமும் ஒரு உயிர் சக்தியாக இருக்கின்றோம். இரண்டு சக்திகளும் இணையும் பொழுதுதான் அளப்பரிய சக்திகளை நாம் அவரிடமிருந்து பெற்று நமது நடைமுறை வாழ்க்கையில் சக்திசாலிகளாக, அதாவது தன்னம்பிக்கை நிறைந்தவர்களாக, ஆர்வம் உடையவர்களாக, உற்சாகம் உடையவர்களாக நாம் நமது வாழ்க்கையை நடைமுறைப்படுத்தி கொண்டிருக்கின்றோம். இப்போ நாம் புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் ஒன்று என்ன என்றால், இறைவன் எல்லைக்கு அப்பாற்பட்டவர், நாம் எல்லைக்கு அப்பாற்பட்டவர்கள். அதாவது இந்த உடலிலிருந்து விலகும் பொழுது உடல் என்ற எல்லையிலிருந்து நாம் விலகுகின்றோம். ஆக நாம் இருவரும் இணையும் பொழுதுதான் அந்த எல்லைக்கு அப்பாற்பட்ட சிந்தனைகளை நமது மனதில் நம்மால் எழுப்ப முடிகின்றது. ஆகவேதான் தியானம் செய்யும் ஒருவர் பல மணி நேரங்களாக கூட அமைதியாக அமர்ந்திருக்க முடிகின்றது. இன்னைக்கு நம்ம நடைமுறை வாழ்க்கையில் பார்க்குறோம், அதுவும் குழந்தைங்களை பார்க்குறோம், அதை விட இளைஞர்களை பார்க்குறோம். அவங்கள ஒரு 2 நிமிஷம் நீங்கள் உட்காந்துருங்கன்னு சொன்னால் ஒரு இடத்துல உட்காந்துருக்க மாட்டாங்க.
கண்டிப்பா முடியாது அவங்களால.
அவங்க எப்போ பார்த்தாலும் ஆக்டிவாக இருக்கணும்னு நினைக்கிறாங்க. ஆனால் அவங்களால அந்த அலைபாயக்கூடிய தன்மையை தான் நம்ம பார்க்குறோம்.
ஒரு டவுட் இருக்கு பிரதர். சென்ற நிகழ்ச்சியில நீங்க வந்து குணங்களை பத்தி பேசுற போது கூட மாசடையக்கூடிய குணங்கள், ஆத்மாக்கு வந்து மாசடையக்கூடிய குணங்கள்னு சில குணங்களை சொன்னீங்க. கோபம், பேராசை, பற்று, அகங்காரம்னு சொன்னீங்க. நல்ல குணங்கள்னு அறிவு, அன்பு, ஞானம், இதை பத்தி சொன்னீங்க. ஸோ இதுவும் வந்து எல்லைக்கு உட்பட்டது, எல்லைக்கு அப்பாற்பட்டதுன்னு பிரிக்கலாமா இந்த குணங்களை கூட?
காலச்சக்கரத்தில் நாம் வரும்பொழுது முதல் 2 யுகங்களில் நம்மளுடைய அனாதியான இந்த குணங்கள் எல்லைக்கு அப்பாற்பட்டு நம்மிடம் நிறைந்திருக்கின்றன. அங்கு எந்த விதமான துக்கமோ கவலையோ கஷ்டமோ கிடையாது. ஆனால் எப்போ இந்த துவாபர யுகம் மூன்றாவது யுகம் ஆரம்பமாகின்றதோ அப்பொழுதிலிருந்து தான் நாம் எல்லைக்கு உட்பட்டவர்களாக ஆகின்றோம். அதாவது இந்த உடலினுடைய பந்தனத்தில் வருகின்றோம். உடலினுடைய பந்தனத்தில் வரும்பொழுது உடல் உணர்வில் வந்து விடுகின்றோம். உடல் உணர்வில் வரும்பொழுதுதான் இந்த 5 விகாரங்களும் மனோ விகாரங்களும் நம்மை ஆட்படுத்த ஆரம்பிக்கின்றன. ஆரம்பத்தில் இது நம்மை அதிகமாக பாதிப்பதில்லை. ஆனால் நேரம் ஆக ஆக, காலம் கடக்க கடக்க இது தன்னுடைய ரூபத்தை பெரிதாக ஆக்கிக் கொள்ளுகின்றது. ஆகவே ஒரு காலகட்டத்தில், அதாவது இந்த காலச்சக்கரத்தின் கடைசி நேரத்தில் பார்த்தோமானால் இந்த விகாரங்கள் தான் எங்கும் நிறைந்ததாக இருக்கின்றதே தவிர நம்மளுடைய அனாதி குணங்கள் இருக்கின்றன என்பதை இல்லாதவன போல மறைந்துவிட்டன. ஆகவேதான் இன்றைய உலகிலே இத்தனை பிரச்சனைகள், வாழ்வியல் பிரச்சனையாக இருந்தாலும் சரி, ஒரு தேசத்தின் பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அல்லது உலகத்தினுடைய பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அனைத்திற்கும் காரணம் என்ன என்று பார்த்தீர்கள், டிவைட் ஆஃப் வேல்யூ. ஆகவேதான் இறைவன் நமக்கு இந்த சுலபமான வழியை கூறுகின்றார். இந்த குணாதிசயங்களை நீங்கள் வெளியில் பெற வேண்டிய அவசியமே இல்லை. அது உங்களுக்குள்ளேயே உறைந்திருக்கின்றது, உங்களுடைய மனதிலேயே இருக்கின்றது. ஆகவேதான் நான் உதாரணத்திற்கு கூட கூறினேன், இறைவனை தேட வேண்டும் என்றால் வேறெங்கும் செல்ல வேண்டாம், நமது உள்முகமாக போனாலே போதும் என்று கூறினேன். ஏனென்றால் இறை தன்மையானது ஆத்மாவின் இயற்கையாகவே இருக்கின்றது. இந்த manathai vellungal என்ற நிகழ்ச்சியில் கூட தன்னை பற்றி நாம் அறிந்து கொள்ளும் போது தன்னுடைய வெளிப்பாடுகளில் ஒன்றான மனம் எப்படி வெளிப்படுகின்றது, அந்த வெளிப்பாடுகளுடைய பின்னணி என்ன, அதனுடைய இயல்புகள் என்ன, அந்த இயல்பை நாம் எப்படி நமக்கு சாதகமாக பயன்படுத்தி கொள்கின்றோம் என்பதுதான் முக்கியம். ஏன்னா அந்த இயல்பை நம்மால் மாற்ற முடியாது, அது நேச்சுரல் நேச்சராக இருக்கின்றது. உதாரணமாக நீங்கள் கூறின மாதிரி எல்லைக்கு உட்பட்டு தான் சிந்திக்குதுன்னா அந்த எல்லையே நம்ம பெருசாக்கிட்டோம்னா நம்மளுடைய எண்ணங்கள் எல்லைக்கு அப்பாற்பட்டு போயிடும்.
அந்த சரி,
அப்போ உணர்வுகள் எப்படி இருக்கும், அதை பொறுத்து எல்லைக்கு அப்பாற்பட்டு நமக்கு வந்துடும். ஆக நாம் அதை எப்படி பயன்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த நிகழ்வே நமக்கு இப்போ ஒரு வசதியையும் வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுத்திருக்கின்றது.
ரொம்ப அழகா சொன்னீங்க. That is, இறைவன் வந்து எல்லைக்கு அப்பாற்பட்டவர். ஸோ அந்த எல்லைக்கு அப்பாற்பட்டவர் நினைச்சாலே நமக்குள்ளேயும் அந்த மனதுக்குள்ள இந்த எல்லைக்கு அப்பாற்பட்ட ஒரு தன்மை வந்துரும்னு சொல்றீங்க. இந்த நிகழ்ச்சி இதோடு நிறைவு பெறுகிறது. மற்றொரு நிகழ்ச்சியில் மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
மனதின் இயல்புகள். புது கருத்தால் இழுக்கப்பட்ட மனம் பழைய பரிணாமத்தை மீண்டும் திரும்பப் பெறுவதில்லை. எனவே புது புது கருத்துக்களால் மனதை நிறையுங்கள். நமக்கு பிடிக்காத விரும்பாத செயலை செய்யும் பொழுது மனம் தளர்வடைந்து விடுகின்றது. ஆகவே எந்த ஒரு செயலை செய்யும் பொழுதும் அதை ஆர்வமுடன் செய்யுங்கள். ஓம் சாந்தி.